முன்பெல்லாம் வைணவர்கள் மக்களோடு சேராமல் தனியாக பிரிஞ்சு ஒதுங்கி வாழ்ந்தாங்களாம். முந்தி காலத்தில் ஒதுங்கி வாழும் பொழுது அவங்களுக்குன்னே சில பாஷைகளை உருவாக்கியிருக்காங்க. வைணவர்களுக்குன்னு ஒரு சில பாஷைகளை, அது பரிபாஷை, அது ரகசியம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவங்களுக்குன்னு சில பரிபாஷைகளை உண்டாக்கியிருக்காங்க. அப்போ அது என்ன ஸ்பெஷலாக அப்படின்னா, எதுவும் ஒன்று சொல்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ அப்படின்னு போடுறது, இல்லைன்னா திரு அப்படின்னு போடுறது அப்படின்னு அந்த வைணவர்கள் அதை வச்சுக்கிட்டாங்க. எதுவும் ஒரு இது சொன்னோம்னா திருவை முன்னாடி போடுவாங்க, இல்லைன்னா ஸ்ரீயை போடுவாங்க. அப்படி பழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் நாங்குநேரி அங்கேருந்து ஒரு மடம், நாங்குநேரி ஜியர் மடத்தில் இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளையில் வேலை பார்க்குறதுக்கு தாத்தாச்சாரியார் அப்படின்னு ஒரு ஆளை நியமிச்சிருக்காங்க. வைணவர் தாத்தாச்சாரியார். அவர் மொட்டைத்தால குடும்பி உச்சியில் வச்சுருப்பார். அவர் அந்த மடத்துக்கு காவல். ஒரு நாள் குளத்துக்கு போனார், கால் வழுக்கி கீழே விழுந்துட்டார். அதை மக்களுக்கு தெரிவிக்கணும், வைணவர்களுக்கு அந்த நியூஸை சொல்லணும். சொல்கிறதுனா தந்தி அது இதெல்லாம் அப்போ கிடையாது. ஒரு ஆள்கிட்ட தான் மேட்ரை சொல்லுவாங்க. அந்த ஆள் அங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் போய் சொல்லணுமோ கால்நடையாக போய் சொல்லுவார். அப்படி அந்த தாத்தாச்சாரியார் குளத்தில் முகங்கழுவ போனவர் வழுக்கி விழுந்துட்டார். இந்த நியூஸை வைணவர்களுக்கு சொல்கிறதுக்கு குப்பன் அப்படிங்கிறவனை தேர்ந்தெடுத்தாங்க. 70 கிலோமீட்டர் தூரம் போய் இந்த மேட்டரை சொல்லணும். என்ன மேட்டரு? ஸ்ரீ உபய வேதாந்த தாத்தாச்சாரியார் திருக்குளத்தில் திருப்பாதம் வழுக்கி விழுந்து திருமண்டையில் திருக்காயம் ஏற்பட்டுவிட்டது.
திருப்படுக்கையில் திருப்பள்ளி கொண்டிருக்கிறார். இதுதான் மேட்டர். குளத்தில் வழுக்கி விழுந்தார், அடிபட்டு பெட்டில் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு சொல்லுறதுக்கு அந்த திரு திரு உபய அப்படின்னு எல்லாம் முன்கூட்டி உள்ள இதுகளை எல்லாம் சொல்லி இந்த மேட்டரை 70 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற வைணவர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு வான்னு சொல்ல, அந்த குப்பன் மனப்பாடம் பண்ணிக்கிட்டே போவான்ல ஒரு இதுன்னா, அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிட்டே போகையில் அவன் சொன்னது என்ன, போய் அந்த வைணவர்கள்ட்ட என்ன சொன்னான் அப்படின்னா, மொட்டைத்தலையன் குட்டையில் விழுந்தான். இதுதான் மேட்டர் போனது. இது அதை ரசித்தேன், அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மொட்டை தலையின் குட்டையில் விழுந்தான், அந்த இதைத்தான் திரு உபய தாத்தாச்சாரிய திருக்குளத்தில் திருகால் வழுக்கி திருக்கோட்டையில் அப்படின்னு திரு திரு திருன்னு போட்டு சொன்னானா. நன்றி நேயர்களே.